ரெண்டாவது வசனம் சொல்லுவது, அப்போஸ்தலர் 13வது அதிகாரம் 2வது வசனம், அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கிற போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்து ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள் என்று. ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே அந்த புதிய ஏற்பாடில் ஊழியக்காரர்கள் இப்படியாக பரிசுத்த ஆவியானவர் ஊழியத்துக்காக சில நபர்களை பிரித்து விடுங்கள் என்று சொன்ன உடனே அதற்கு முழுமையாக கீழ்ப்படிந்து அவர்களை ஊழியத்துக்காக பிரித்து விடுகிறவர்களாய் இருந்தார்கள். அதன் நிமித்தமாய் அந்த சபைகளிலே ஆசீர்வாதமாக இருந்தது. நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பவுல் செய்த ஊழியத்திலும் ஆசீர்வாதமாக இருந்தது, பர்னபாவு செய்த ஊழியங்களும் ஆசீர்வாதமாக இருந்தது. அப்படி இருக்கின்றது. இந்த வசனங்கள் எல்லாம் எங்களுக்கு இப்பொழுது நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலங்களிலே எங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக எழுதப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த நேரங்களிலே பரிசுத்த ஆவியானவர் எப்படி கிரியை செய்தாரோ அப்படித்தான் இப்பொழுதும் கிரியை செய்கிறார். ஏனென்றால் நாங்கள் நடக்கிற சம்பவங்களை பார்த்தால் இன்று சபைகளிலே ஒரு உதாரணத்துக்கு ஒரு தரிசனம் கிடைக்கிறது, ஒரு தீர்க்க தரிசனம் கிடைக்கிறது. இந்த நபர் இப்படியாக பிரிந்து போக போகிறார், ஊழியத்துக்காக பிரிந்து செல்ல போகிறார் என்று சொல்லி ஒரு தீர்க்க தரிசனம் வருகிறது என்றால் அந்த நபரை குறித்து யார் அந்த பிரிந்து போக போகிறார் என்று சொல்லி அந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்படுகிறதோ அந்த பிரிந்து போகிறார் என்று சொல்லப்படுகிற அந்த நபரை வித்தியாசமாக எல்லோரும் பார்ப்பார்கள். இப்படியாக அவர் ஏதோ தவறு செய்து விட போகிறார் இப்படியாக என்று சொல்லி எல்லோரும் அவரை வித்தியாசமாக பார்ப்பார்கள். ஆனால் இந்த பவுலையும் பர்னபாவையும் ஆவியானவர் பிரித்து விடுங்கள் என்று சொல்லி இப்படி தீர்க்கதரிசிகள் மூலமாக தீர்க்க தரிசனத்தை வெளிப்படுத்திய வேளையிலே அந்த இந்த புதிய ஏற்பாட்டு ஆதி திருச்சபையிலே இருந்தவர்கள் அவர்களை இப்படியாக வித்தியாசமாக பார்க்கவில்லை. தேவனுடைய ஆசீர்வாதமாக அவர்களை பார்த்தார்கள். தேவனுடைய ஊழியத்தை தேவன் தாமே இவர்களை கொண்டு பிரித்து இன்னும் ஊக்கமாக வீச்சாக தேவன் வழிநடத்த போகிறார் என்றதை விசுவாசித்து அவர்களை பிரித்து விட்டார்கள். ஆனால் இந்த காலங்களிலே ஒரு தீர்க்க தரிசனம் அப்படி வருகின்ற வேளையிலே இந்த ஆதி திருச்சபையிலே அவர்கள் பார்த்த பிரகாரம் இப்பொழுது பார்க்கப்படுவது குறைவு. மற்றும் ஒரு கனவு காணுகிறார்கள், இப்படியாக இவர்கள் ஊழியத்துக்காக பிரிந்து போக போகிறார்கள், ஊழியம் பிரிந்து செய்ய போகிறார்கள் என்று சொல்லி ஒரு கனவு கண்டால் அவர்களை அந்த கனவிலே யாரை கண்டார்களோ அவர்களை ஒரு சத்துருவை பார்ப்பது போல பார்ப்பார்கள். அப்படி பார்த்து அவர்களை பார்த்து வருகிற நாட்களிலே அவர்களை நடத்துகிற விதத்தை பார்த்தே அவர்கள் இப்படியாக பிரிந்து போகிறவர்களாக இருக்கிறார்கள். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், அந்த ஆதி திருச்சபையிலே ஆவியானவர் இப்படியாக திருவுளம் பற்றி ஒரு ஊழியத்துக்காக பிரித்து விடுங்கள் என்று சொன்ன வேளையிலே அவர்கள் கீழ்ப்படிந்து இப்படி பிரித்து விட்டார்கள். அந்த ஒரு காரியம் இந்த காலத்து சபைகளிலே குறைவாக காணப்படுகிறது. அப்படியாக இன்னும் ஒரு வசனம் நான் பார்க்கிறேன். அதற்கு ஒப்பாக இந்த 21வது வசனம் சொல்லுகிறது, அது முதல் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அப்படியே தேவன் பெஞ்சமீன் கோத்திரத்தானாகிய சீகோனுடைய குமாரனான சவுலை 40 வருஷ காலமாக அவர்களுக்கு கொடுத்தார் என்று பார்த்தோம். அந்த சவுல் வந்து தேவனுக்கு பிரியமில்லாமல் இப்படியாக ஒரு முரட்டாட்டம் பிடித்த ஒரு ராஜாவாக இருந்தார். ஆனாலும் இந்த 22வது வசனம் சொல்லுகிறது, பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சி கொடுத்தார் என்று இந்த வேதம் சொல்லுகிறது. அப்படியாக இதிலே நாங்கள் ரெண்டு விதமான காரியத்தை பார்க்கிறோம். ரெண்டு ராஜா, ஒன்று மனுஷர்களால் அப்படியாக ஏற்படுத்தப்பட்ட ஒரு ராஜா, மனுஷர்களுடைய விருப்பத்தின் பேராக, அது சவுலாக இருந்தால் அவர் முரட்டாட்டம் பிடித்தவராக இருந்தார், தேவனுக்கு பிரியமில்லாமல் நடந்தார். ஆனால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாவீதோ இப்படியாக தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற பிரகாரமாக நடந்து தேவனுடைய ஜனங்களை தேவனுடைய சித்தத்தின்படி வழிநடத்துபவராக இருந்தார். இந்த ரெண்டு வசனங்களையும் நாங்கள் பார்க்கும்போது, இந்த அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்திலே பார்க்கும்போது, இப்படியாக பரிசுத்த ஆவியானவர் அவர்களை ஊழியத்துக்காக பிரித்து விடுங்கள் என்று சொன்ன வேளையிலே அவர்கள் கீழ்ப்படிந்து அப்படியாக பிரித்து விட்டார்கள். அந்த இடத்திலே தேவனுடைய ஆசீர்வாதம் வந்தது. பவுலும் தேவனுக்கு ஊழியம் செய்தார், பர்னபாவும் தேவனுக்கு ஊழியம் செய்தார். அங்கு பெரிய அற்புதங்கள் நடந்தது, தேவனுடைய சித்தம் நிறைவேறியது. அப்படியாக தேவன் ஒரு காலத்திலே இப்படியாக ஆசீர்வதித்து பிரித்து விடுங்கள் என்று சொல்லி தீர்க்கதரிசனம் மூலமாக எங்களுக்கு சொல்லி அதை நாங்கள் கேட்காமல் இருக்கின்ற வேளையிலே எங்களுடைய சபைகளிலும் சரி, எங்களுடைய ஊழியங்களிலும் சரி, அதிகமான சவுலை போன்றவர்கள், சவுல் ராஜாவை போன்ற முரட்டாட்டம் உள்ள ஜனங்கள் பெருகுவார்கள். அப்பொழுது சபையிலே ஒரு குழப்பங்கள் ஏற்படும். ஆனால் தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவன் சொன்ன பிரகாரம் இப்படியாக ஊழியத்துக்காக நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபித்து அவர்களை ஊழியத்துக்காக பிரித்து விடும் வேளையிலே தாவீதை போன்ற மனிதர்கள் சபைகளுக்குள்ளே பெருகுவார்கள். அப்படி பெருகின்ற வேளையிலே சபைகளுக்குள்ளே ஆசீர்வாதம், ஊழியங்களுக்குள்ளே ஆசீர்வாதமாக அமையும் என்று எனக்குள்ளே தேவன் இப்படியாக ஒரு தியானத்தை கொடுத்தார். அதற்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆமேன்.
ஆமென், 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 ஆமென்.